என்னென்ன சாப்பிட்றீங்க?
நாலு புரோட்டா வைங்க.
நம்ம கடையில் பூரி ஃபேமஸ்ண்ணே, கிழங்கோட சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும்.
தம்பி நல்லா மைண்ட்ல வச்சுக்க, நான் கேட்டதைத்தான் நீ கொடுக்கணும். புரோட்டா வை.
சரிங்கண்ணே.
பூரி ஃபேமஸ், பெரிய பாம்பே விலாஸ் ஹோட்டல். வை வை வை.
அண்ணன் கேக்குறதெல்லாம் குர்றா.
ஆ சரிங்க முதலாளி.
சொல்லுங்க, சொல்லி பழக்குங்க. சால்னா கொண்டு வா, ஊத்து. ம் போதும். தம்பி இங்க வாடா,
ஆ அடுத்து என்னென்ன சாப்பிட்றீங்க?
ஒரு முருகலா நெய் ரோஸ்ட் போட்டு வா.
அண்ணே நம்ம கடையில் அடை தோசை அட்டகாசமாக இருக்குண்ணே.
தம்பி திரும்ப திரும்ப சொல்றேன், நான் கேட்டதைத்தான் நீ கொடுக்கணும், நீயா ஒண்ணு செய்யக்கூடாது.
ஆ ஆ
டேய் என்ன கேக்குறாங்களோ அதை மட்டும் குர்றா.
சரிங்க ஓனர், கொடுத்துறேன்.
கேட்டியா? கேட்டியா? போ போ.
மரமண்டைக்கு கல் தோசை நெய் தோசை வித்தியாசத்துல எப்படி திங்குது பாரு.
ஒரு நாலு சிக்கன் பிரியாணி, ஆறு மட்டன் பிரியாணி, ஒரு பன்னெண்டு ஆப்பாயில், பன்னெண்டு ஆம்லெட் போடு.
அதெல்லாம் வேணாம், நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போடா பெண்ணு. இங்க பரோட்டா மட்டும் தான் இருக்கு.
ச்சே, ஆசைப்பட்டதை திங்க முடியலடா. சரி சரி, ஹோட்டல் அது ஒரு கைக்கு காண மாட்டாது. ஏ அப்பா, ஒரு பத்து பச்சை முட்டை கட்டுறா என் கிருஷ்ணமூர்த்திக்கு. ஏன்னா அந்த கிருஷ்ணமூர்த்தி எரும மாட்டு போய் முட்டை இல்லாம இருக்க மாட்டான்.
ஏய், நானும் பாக்குறேன், எங்க ஐயாவை பேரை சொல்லி கிருஷ்ணமூர்த்தின்னு கூப்பிட்டதும் இல்லாம வாடா போடா நான் சொல்றேன். கொச்சியா
ஏய், என்னே வாடா அடிச்ச?
என்ன ஐயோ முதலாளி, எதையோ எடுத்துட்டு வரேன் முதலாளி.
ஏண்டா ஒரு சிங்கத்தை கை நீட்டி அடிச்சு விட்டியாடா அடிக்கி. இந்த வாட்டி மிஸ் ஆகாதடா, இந்த வாட்டி மிஸ் ஆகாதடா. டேய் டேய், இந்த தடவை கரெக்டா அடிக்கிற மாதிரி கரெக்டா. டேய், மிஸ் ஆகாதடா, மிஸ் ஆகாதடா, மிஸ் ஆகாதடா, மிஸ் ஆகாதடா, மிஸ் மிஸ் ஆகாதடா, அப்பவே மிஸ் ஆகாதடா. ஏய், முட்டை தின்னா சுண்டல் இருக்குடா. எதுக்குமே காசு இல்ல. பாருங்கடா என்னடா முடிச்சு பாருங்கடா.
நெஞ்சில இருக்கிற மஞ்சா சோத்தை எடுக்காம விட மாட்டேன்டா.
அப்பாடா, தப்பிச்சாச்சுடா. தப்பிச்சு என்ன பண்ண, நம்ம வவுறு நிறைய சாப்பிட்டாச்சு. நம்ம கிருஷ்ணமூர்த்திக்கு பத்து முட்டை வாங்க முடியாம போச்சே. நான் என்ன பண்ணுவேன், பிள்ளை பட்டினியா கிடப்பாரு ஐயா. தம்பி, தம்பிலா ஐயா,
அண்ணே ஐம்பத்தஞ்சு ரூபா பில்லு.
தம்பி, உனக்கு என்ன மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா? ஒரு தடவை தான் நான் சொல்லுவேன், நான் கேட்டதை தானே நீ கொடுக்கணும்.
ஆ ஆமாண்ணே.
இது என்னடா இது?
ஆ, சாப்பிட்டதுக்கான பில்லு.
சாப்பிட்டதுக்கு பில்லு நான் கேட்டனா?
இல்லை அது வந்து ஓனரையா இந்த ஆள் பிரச்சனை பண்றான்.
அப்புறம் கொண்டு வந்திருக்க.
ஐயோ, இவனோட பெரிய ரோதனையா போச்சு. கடைக்கு வந்த கஸ்டமர்கிட்ட என்னடா பிரச்சனை?
ஐயா சாப்பிட்டதுக்கு பில்லை கொடுத்தா பில்லை நான் கேட்டேனாங்கிறாரு.
என்ன முறப்பு? போங்க சார், என்னைக்குமே கஸ்டமர் கேட்டதை கொடுத்து பழகுங்க. சும்மா பில்லெல்லாம் கொடுக்காதீங்க. என்னென்ன பில்லெல்லாம் கொடுத்துருக்காரு? அண்ணே, பொதுமக்கள்லாம் இருக்காங்க, அப்படியே உள்ள போயிடலாமா? இந்த கடையில மாவு கல்லுல ஆட்டுறீங்களா கிரைண்டர்ல ஆட்டுறீங்களா?
கல்லுல தான் ஆட்டுறான்.
கல்லுல தான் ஆட்டுறீங்களா?
ஆமா.
அப்பாடா, வாங்கனே ஆட்டுறேன், வாங்கனே ஆட்டுறேன்.